இந்த கோவிலுக்கு நான் வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் வந்தேன். எனக்கு வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஒம்பது வாரம் வந்து விளக்கேத்துனேன். எனக்கு நல்ல வேலை கிடைச்சிது. அதுலேருந்து வந் வார வாரம் சனிக்கிழமை ஆனால் வருவேன். புரட்டாசி மாதத்துல நாலு வாரமும் வருவேன். நல்ல பக்தி உள்ள சாமி.
இங்க வரும்போது மனசுக்கு எப்படி இருக்கு?
மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. கஷ்டத்தோடு வந்தால் அந்த கஷ்டத்தை போகும். வெளியில் போகும்போது அதை மறந்துட்டு போகிற மாதிரி இருக்கு.
நீங்க கடைசி புரட்டாசி சனிக்கிழமை நீங்க நல்லா தரிசனம் கிடைச்சதுங்களா?
ஆ, நல்ல தரிசனம் கிடைச்சிது. சிறப்பாக இருந்துச்சு. வார வாரம் வரும்போது நிம்மதியாக போயிட்டு இருக்கோம். மனசு கவலையோடு வரும்போது வெளியில் போகும்போது நிம்மதியாக இருக்குது.
ஃபேமிலியோட வருவீங்க?
ஃபேமிலியோடு இல்லை, நான் ஆஃபீஸ்லேருந்து வருவேன். வேலை அந்த வேலையில் இன்னமும் நான் அந்த பணியில் இருக்கேன். ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இருக்கேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரல அந்த ப அதே பணியிலே தான் இருக்கேன். நல்லா இருக்குது. பணியில் இருக்கும்போது ஒரு பெருமாளை தான் நல்ல தரிசனம். இது இவரால் எனக்கு அந்த வேலை கிடைச்சிதுன்ற ஒரு நம்பிக்கையிலே நான் வந்து போயிட்டு இருக்கேன்.
இது வந்து ராசி கோவில். இதில் வந்து எந்த ராசியோ அந்த ராசியில் நின்று வேணுன்னா உங்களுக்கு பலன் கிடைக்கும். என்ன வேண்டுறீங்களோ அந்த பலன் கிடைக்கும். இப்போ மேஷ ராசி, என் ராசி மேஷ ராசி. நான் மேஷ ராசி கட்டத்தில் நின்று சொல்லணும், வேண்டணும். வேண்டுற விஷயம் நல்லா நடக்கும். நான் இந்த கோயிலுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வர எனக்கு இஷ்டம், ஆசை. அது நல்லபடியாக நான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். எனக்கு நல்லதே நடக்குது. வாழ்க்கையில் நல்லா முன்னேறணுன்ட்டு வேண்டிப்பேன்.
வைகுண்டவாச பெருமாள் வந்து இந்த ஏரியாவில் ரொம்ப பிரசித்தி பெற்ற பெருமாள். இவர் வந்து இப்போ வந்த கோவில் இல்லை, இது அந்த காலத்து கோவில். இங்கே வந்தால் மனசுக்கு நல்லா இருக்கும். நல்லா நல்ல நம்ம திருப்பதி வெங்கடாச்சலபதி மாதிரி நல்ல பெரிய பெருமாள். ஒவ்வொரு வாரமும் புரட்டாசி சனிக்கிழமையெல்லாம் விசேஷ அலங்காரங்கள் இருக்கும். நல்லா நம்ம வந்து வேண்டிக்கிட்டால் வேண்டதெல்லாம் நல்லபடியாக நடக்கும். நம்ம இங்கே வந்து நெய் தீபம் போட்டு அதே மாதிரி அந்த இதில் திருவோணத்துலலாம் இங்கே வந்து வேண்டுதல் நம்ம நிறைவேற்றணும்னா அது கரெக்ட் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். நம்ம நம்பிக்கையோடு கும்பிட்டா பெருமாள் கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது தருவார். எல்லாமே நல்லதாகவே இருக்கும். இங்கே வரும்போது மனசுக்கு நல்லா இருக்கும்.
இன்னைக்கு என்ன விசேஷங்கள் நடந்துட்டு இருக்கு நம்ம கோவில்ல?
இன்னைக்கு வந்து கடைசி புரட்டாசி சனிக்கிழமை சிறப்பான அலங்காரம், அதோட அன்னதானமும் நடந்துட்டு இருக்குது.
நல்லா தரிசனம் கிடைச்சதுங்களா?
தரிசனம் சூப்பராக இருக்குது. எப்போவுமே இங்கே வந்தால் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும்.
ஒரு ஒரு எக்ஸாமுக்கு பாப்பாவுக்கு இங்கே வந்து வேண்டிட்டு போவோம். நல்ல மார்க்கு, நல்ல இது கிடைக்கும். அது மாதிரி ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு இது நடந்திருக்கு.
இன்னைக்கு என்ன விசேஷங்கள் நடக்குது நம்ம கோவில்ல?
இன்றைக்கி அன்னதானம், அலங்காரம் எல்லாம் நல்லா நடந்திருக்கு.
புரட்டாசி சனிக்கிழமை
ஆமாம்,
இந்த கோயில்ல வந்து எப்பெல்லாம் ரொம்ப விசேஷங்கள் இருக்கு வருஷத்துல?
சுதர்சன ஹோமம் பண்ணுறாங்க நல்லா. ஹயக்ரீவருக்கு நல்லா பண்ணுறாங்க. மற்றபடி ஆ சொர்க்கவாசலுக்கு வருஷம் வருஷம் அதுக்கு வந்துடுவோம். ஹோமங்கள் எல்லாமே நல்லா நடக்குது. இப்போ வந்துட்டு போனால் பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துருக்கு.
இது நல்லா நல்லா இருக்கும். எப்போ வந்தாலும் சாமியை நான் ஃப்ரீயாக பார்க்கலாம். அது ஒரு கோயில் மாரி கும்பல் ஜாஸ்தியாக அடிச்சு பிடிச்சின்னு வர மாதிரிலாம் இருக்காது. இங்கே வந்தால் நல்லா ஃப்ரீயாக எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் பார்க்கலாம். இங்கே வந்து போனால் ஒரு இது நல்லாயிருக்கும். அமாவாசை திதி அதெல்லாம் இங்கே நல்லா பண்ணுவாங்க. இங்கே வந்து தான் நாங்கள் திதிலாம் இங்கே தான் கொடுப்போம். மாலை அமாவாசை திதி அப்படின்னா இங்கே வந்து நாங்கள் கொடுப்போம். நல்லா பண்ணுவாங்க, எந்த பிரச்சனை இல்லை. அர்ச்சனை அங்கே வாங்கினா அங்கே வாங்கணும்னு இல்லை, எல்லாமே இங்கேயே நம்ம வந்து இங்கேயே வாங்கிக்கலாம். நமக்கு வந்து இங்கேயே வாங்கி இங்கேயே அர்ச்சனை பண்ணிட்டு போயிடலாம். வெளியே எங்கன்னா வாங்கின்னு வரணும், இங்கே வந்து இது கிடைக்காது அது கிடைக்காதானா இல்லை. அந்த கோயிலில் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே நல்லா பண்ணுறாங்க, ரொம்ப சிறப்பாக இருக்குது.
இன்னைக்கு என்ன விசேஷங்கள் கோவில்ல? நம்ம கோயில் இன்னைக்கு என்ன விசேஷங்கள் நடந்துட்டு இருக்கு?
எப்படி சார்? இன்றைக்கி கடைசி வாரம் சனிக்கிழமை, அதனால் கொஞ்சம் அன்னதானம்லாம் பண்ணிக்கின்னு நல்லா பண்ணுறாங்க. நாங்கள் வந்து மூணாவது வாரமே சாமி கும்பிட்டோம். நாலாவது வாரம் கடைசி வாரம்னால சரி கோயிலுக்கு வந்து போகலாம் அப்படின்னு.
இன்னைக்கு எப்படி விசேஷங்கள் நல்லா இருக்கு, கிராண்டா இருக்குங்களா?
ஆ நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நல்லா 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 ஆ நல்லா த நல்லா தரிசனம்.
நல்லா தரிசனம் எல்லாருக்கும்
அதான் சொல்கிறேங்களா, இங்கே வந்தால் நல்லா தரிசனம் பண்ணலாம். பெருமாளை வந்து நல்லா சேவிச்சுட்டு நல்லா பண்ணலாம். வேற ஒரு கோயிலுக்கு போனால் கொஞ்சம் கூட்டமாக இருக்கும், அப்படி இருக்கும். இங்கே கூட்டமாக இருந்தால் கூட கரெக்டாக லைனாக போய் எல்லாம் லைனாக இது பண்ணி நல்லா திருப்தியாக.
நல்லா திருப்தி இருக்கு.
டுவெண்ட்டி நான் டுவெண்ட்டி செவன் இயர்ஸாக இங்கே தான் கும்பிடுறோம். எனக்கு வந்து கொ- கல்யாணம் ஆகி த்ரீ இயர்ஸாக பாப்பா இல்லாமல் இருந்தது. இங்கே திரு ராமர் சீதை திருக்கல்யாணம் நடக்கும்போது வந்து வேண்டிக்கிட்டு ஃபார்ட்டி எயிட் டேஸ் விரதம் இருந்து நான்வெஜ் சாப்பிடாம இருந்தேன். உடனே எனக்கு குழந்தை நின்றுது. அதான் இங்கே எது வேண்டிக்கிட்டாலும் நல்லபடியாக நடக்கும்.
இன்னைக்கு என்ன விசேஷம் கோவில்?
திருவிழா திருவிழா நடக்குது.
இன்னைக்கு நல்ல தரிசனங்கள்லாம் கிடைச்சதுங்களா?
இனிமேல் தான் சாமி போய் பார்க்க போகிறேன்.
நீங்க வரும்போது எப்படி இருக்கு உங்க மனசுக்கு?
இப்போ கூட பாப்பா கோல்டு சரியாகணும்னு வேண்டிக்க தான் வந்தேன்.
இன்னைக்கு என்ன விசேஷங்கள் அதை பத்திலாம் சொல்லுங்க.
நான் நான் ரொம்ப நாளாக இந்த கோயிலுக்கு வரேன். இந்த கோயிலுக்கு வந்து நம்ம எதனா கோரிக்கை வச்சா அது கட்டாயம் நடக்குது. ரொம்ப கஷ்டத்தில் இருந்து இந்த கோயிலுக்கு வந்து இந்த பெருமாளை சேவித்த பிறகு பரவாயில்ல, எல்லாமே நல்லா இருக்குது. இங்கே வந்தால் மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. இன்னைக்கு கடைசி வாரன்றதால ரொம்ப நல்லா இருக்குது. கோயிலில் பார்க்கறதுக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருக்குது, நல்லாவும் இருக்குது, நிறைய கூட்டமாக இருக்குது. வேற என்ன திருப்தியாக இருக்குது.
நல்லா திருப்தியா இருக்கா? நீங்க தரிசனம்லாம் கிடைச்சதா? நல்லா
ஆ சாமி தரிசனம் நல்லா கிடச்சிது. பெருமாள் நல்லா அழகாக இருக்கிறாரு.
வாரம் வாரம் வருவீங்களா?
ஆ எப்போவுமே வருவேன், வாரம் வாரம் வருவேன்.
இன்னைக்கு வந்து கொஞ்சம் சிறப்பா இருக்கு.
ஆமாம்.
எத்தனை வருஷமா வரீங்கம்மா இங்க?
நாங்கள் இங்கே நாங்கள் ஃப்ளாட்டுங்க முகப்பேர் வெஸ்ட்டில் இதில் இருக்கிறோம். நம்ம நாலாவது பிளாக்கு டிஆர் சூப்பர் மார்க்கெட்டாண்ட வீடு குலுக்கலில் விழுந்தது எங்களுக்கெல்லாம். கட்டிட்டு வந்தோம். நாங்கள் வந்து அது நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. நாற்பது வருஷமாக இங்கெல்லாம் அப்போல்லாம் ஆளுங்க கிடையாது, இப்போ நிறைய ஆளுங்க இருக்காங்க. நல்ல ஃபேமஸ் கோயில் கோயில் நல்லா நடத்துகிறாங்க. நல்லபடியாக எல்லாம் வந்து போகிறாங்க. சாமி நல்லா இதுவாக இருக்குன்னு வந்து எல்லாம் வந்து போகிறாங்க.
இன்னைக்கு என்ன
இன்னைக்கு சனிக்கிழமை இல்லையா, நாலாவது வாரம். அதனால் எப்பயுமே சனிக்கிழமை நாலாவது வாரம் விசேஷமாக பண்ணுவாங்க இங்கே. அதுக்காக வந்துருக்கோம் நாங்கள் கோயிலுக்கு வந்துக்கிறோம். எல்லாம் ஆ எல்லாம் முடிச்சாச்சு, வீட்டுக்கு கிளம்புறோம்.
நல்லா தரிசனம் பார்த்தீங்களா?
பிரசாதம் வாங்கின்னு வீட்டுக்கு கிளம்புறோம். அவ்வளோதான்.
நல்லா திருப்தியா பார்த்துட்டீங்களா?
அதெல்லாம் நாங்கள் இவ்வளோ நாளாக வந்துக்கிட்டு தானே இருக்கிறோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பெருமாள் நல்லா பண்ணுவார்.
என்ன நன்மைகள் இந்த கோயிலுக்கு வந்தால்?
வாழ்க்கையில நல்ல
நமக்கு மன திருப்தி வந்தால், வீட்டில் இருக்கிறதோட கோயிலுக்கு வந்தால் ஒரு மன திருப்தியாக இருக்கிறோம் இல்லை, அதுக்காக வரோம். அவ்வளோ.
நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாகே. அம்மா
திடீர்னு வந்து மைக்கு
புரியல புரியல.
பேசுங்க பேசுங்க.
பகவானுடைய சன்னதிக்கு வந்தாலே எல்லா எந்த எந்த சன்னதிக்கு போனாலும் நிம்மதி கிடைக்கும். இது ரொம்ப பேரானந்தமா இருக்கும். இங்க வந்தாலே ஏழுமலையான பாக்குற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு நடப்பயணம் போகும்போதும் நம்ம உடம்பே சிலுக்கும். இங்க நடக்கிற திருக்கல்யாணம், ராமர் திருக்கல்யாணத்துல அந்த தேங்காய் எடுத்து என்ன நினைக்கிறோமோ, மனசுக்கு என்ன நிம்மதியா நியாயமா எது நினைக்கிறோமோ அந்த தேங்காய் எடுக்கிற ஒரு ஒரு வாரத்துல எல்லாமே நடந்தது. எது நினைக்கிறோமோ அந்த மாதிரி. ஏன்னா நோயற்ற வாழ்வு குறையற்ற எல்லாருக்கும் இருக்கு. பட் அதையெல்லாம் வந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு போயிடும். அவ்வளோ மகிமையானது இந்த சன்னதி. நாங்கள் இங்கே வந்து முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆகுறது. இந்த முப்பத்தி ரெண்டு வருஷத்துல முப்பது வருஷமா தொடர்ந்து வந்துட்டு இருக்கேன். முப்பது ஆண்டுகளா நான் இங்கே வந்துட்டு இருக்கோம். ஒரு ஒரு சனிக்கிழமையும் வந்துட்டு இருக்கேன். ஒரே ஒரு சனிக்கிழமை மிஸ் ஆயிடுச்சுன்னா கூட, இதோ இப்போ என் பொண்ணையும் மாப்பிள்ளையும் அழைச்சின்னு வந்தேன். அவங்கள கூட்டின்னு போயிட்டு வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு இப்போ திருப்பி இன்னொரு வாரம் வந்துட்டேன். வந்ததும் இவங்களெல்லாம் பார்த்துட்டு போகிற அளவுக்கு ரொம்ப திருப்தியா இருக்கும். தரிசனம், அலங்காரம் எல்லாமே இருக்கும். அதாவது ஒரு இடத்துல கேட்போம் கலெக்ஷனுக்கு, அது அங்கே வர்றதுக்கு இல்லைன்னு வெளியே இறங்கும் போது வேற ஒருத்தர் மூலியமா எங்களுக்கு வந்து சேர்ந்துரும். தேவா சார், பார்த்தசாரதி சார், இங்க எல்லாம் சேவை செய்யறவங்க எல்லாருமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பண்ணுவாங்க. ஆமா, எல்லாம் நல்லா திருப்தியா இருக்கு. மேற்கொண்டு இது யாராவது எடுத்து நடத்தக்கூடியவங்க, உதவி பண்ணக்கூடியவங்க, குருக்களுங்களுக்கெல்லாம், ஐயருங்களுக்கு எல்லாருக்கும் அவங்களால முடிஞ்ச சம்பளம்ன்ற முறையிலையோ ஏதோ ஒன்றா நல்ல முறையில பார்த்து பண்றதுக்கு ஒரு ஆளை நிர்ணயிக்கிறோம். அதான். ஓம்.
அயவதனல் தல் பதம் பணிவோம் பயமதை புவியதில் நீக்கிட நாளுமே. அயவதனல் தல் பதம் பணிவோம் பயமதை புவியதில் நீக்கிட நாளுமே. அயவதனல் தல் பதம் பணிவோம், பதம் பணிவோம். புரவி முகமுடல் புவியினுள் வந்தவன், புரவி முக மூடல் புவியினுள் வந்தவன், பிறவி துயரதை தீர்த்தேயருள்வ.
ஓம் நமோ நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். நம்ம நம்ம பெருமாளை சேவிச்சாததுனால தான் நம்ம இவ்வளவு நாளாக நல்லா இருக்கோம். இன்னைக்கு கடைசி புரட்டாசி சனிக்கிழமை, அதனால எல்லாரும் பெருமாளை கோவிலுக்கு போய் சேவிச்சுக்கோங்க.
போது எப்படி ஃபீல்
இங்கே வரும்போது இங்கே வரும்போது எவ்வளோ பட்ட கோவம் கஷ்டமாக இருந்தாலும் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும்.
ரெகுலராக வந்து வேண்டுதல்லாம் வைப்பீங்களா?
ஆ நிறைய தடவை வந்து வேண்டுதல்லாம் வைப்போம்.
ரொம்ப விசேஷமாலாம் எப்போ வருஷத்துல விசேஷங்கள்லாம் எப்போ நடக்கும்?
இங்கே வைகுண்ட ஏகாதசி, சிரவணம், அதுக்கப்புறம் ஏகா வைகுண்ட ஏகாதசி, அதுக்கப்புறம் இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை, இங்கே எல்லாமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கும்.
இன்னைக்கு விசேஷமா இருக்கா?
இன்னைக்கு கடைசி புரட்டாசி சனிக்கிழமை, அதனால எல்லாரும் கூடியிருக்காங்க பெருமாளை தரிசிக்க.
நல்லா தரிசனம் இருக்கா உங்களுக்கு?
நல் நல்ல த
பெருமாள் தரிசனம் கிடைச்சதா நல்லா?
நல்லா கிடைச்சிது, நல்ல தரிசனம் இருந்தது.